டாக்டர், கஷ்டம் மட்டும்தான் வாழ்க்கையில நிரந்தரமா அப்படின்னு நிறைய பேர் கேக்குறாங்க. அதாவது கஷ்டம் நிரந்தரம் நான் சொல்ல மாட்டேன். அஹ், மனுஷனா பிறந்தா வாழ்க்கையில எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும். கஷ்டம் இல்லாத வாழ்க்கை கிடையாது. அஹ், கஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை நீங்க எதிர்பார்க்கணும்னா அது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அஹ், இறந்தவர்களுக்கு மட்டும்தான். சோ அந்த எண்ணத்தை இன்னைக்கு நம்ம மாத்திக்கலாம், சரியா? பட் ஆனா ஒரு முக்கியமான சிந்தனை அஹ், நான் உங்களுக்கு சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். இப்ப நீங்க எவ்வளவு மோசமான கஷ்டம்ல இருந்தாலும் சரி, எவ்வளவு முடியாம ஒரு ஐயோ இது நம்ம தாங்க முடியுமா, இதுல இருந்து நம்ம வெளியே வர முடியுமா நினைக்கக்கூடிய ஒரு சூழல் நீங்க இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயம் நீங்க உங்களுக்கு நீங்க பண்ணியே ஆகணும். என் வாழ்க்கையில நான் எல்லா வாட்டியும் பண்ணிருக்கேன் பல கஷ்டங்கள். அதாவது <laughs> அதை நான் சொல்றேன், வர காலத்தை நான் சொல்லுவேன் உங்களுக்கு கண்டிப்பா. பட் எவ்வளவு கொடிய கஷ்டம் இருந்தாலும் அந்த நேரத்துல நம்ம நமக்கு என்ன பேசிக்கிறோம்ன்றதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம், புரியுதுங்களா? சோ அந்த நேரத்துல அஹ், இந்த சூசைட் முயற்சி, அஹ், வாழ்க்கையை எடுத்துடலாம், சோ இந்த மாதிரி சிந்தனைகள் நிறைய பேருக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த நேரத்துல நீங்க ஒண்ணு சொல்லிக்கணும், நான் எவ்வளவு ஒரு- எவ்வளவு ஒரு போராட்டமா இருந்தாலும் தாங்கிப்பேன். ரெண்டாவது, இது ஒரு விஷயமே கிடையாது, இதுல இருந்து நான் மீண்டு வருவேன். இந்த ரெண்டு விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க மேல நம்பிக்கை வைங்க. பிளஸ் எவ்வளவு கஷ்டத்துல இருக்கீங்களோ அதுல இருந்து நீங்க மீண்டு வருவேன் அப்படின்றத நீங்க சொல்லி பாருங்க. எல்லா நெகட்டிவ் சிந்தனைகளும் இப்படி போயிடும். ஓகே, நான் சொல்றது வந்து கேஷுவலா இருக்க மாதிரி இருக்கும், பட் நீங்க பிராக்டிஸ் பண்ணி பாருங்க, உங்க கஷ்டம் கடந்து போகும். வாழ்க்கையில கஷ்டங்கள் கடந்து போகும். சோ கஷ்டத்துல இருக்கிறதுனால வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்ற ஒரு நம்ம சிந்தனைக்கு வர வேண்டாம் நண்பர்களே. So I want to share this insight with you. எல்லாருக்கும் கஷ்டங்கள் இருக்கும். So I wish you an amazing life. நீங்க இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒரு நபரா இருந்தீங்கன்னா அதுல இருந்து கூடிய சீக்கிரம் வெளியே வர போறீங்க. சோ கஷ்டங்களாலதான் பெரிய வாழ்க்கைகளை வாழ்க்கையில வந்து நல்ல விஷயங்கள் வரும்ன்றத, கஷ்டப்பட்டாதாங்க சுகம் தெரியும் இல்லையா?